Hi friends, welcome to kurinji.com. ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி இருந்தால் போதுங்க. குழந்தைங்களுக்கு சுட சுட ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ அல்லது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி டிஃபனை ஒரு தடவை செய்து பாருங்கள். சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துகிட்டு நல்லா கழுவி தண்ணி விட்டு ஊற வச்சு எடுத்துருந்தேங்க. நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் துருவி சேர்க்கறதுனால சேர்க்கலாம். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் உங்களோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்குங்க. சர்க்கரை அல்லது வெல்லம் எது வேணால் சேர்க்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை சேர்த்து இந்த தேங்காயை நல்லா கலந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் தேங்காய் வந்து அடித்து எடுத்தேன் இல்லைங்களா, அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தேங்காய் நிறுத்தி வச்சுருக்கிறேன். அது கூட இந்த பச்சரிசியை சேர்த்து அரைக்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஊற வச்சுருக்க பச்சரிசியை தண்ணியை வடிச்சிட்டு அதே மிக்சி ஜாரை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தேங்காயோடு சேர்த்து அரைச்சிக்கோங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். மொத்தமாகவே ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கிட்டாலே சரியாக இருக்குங்க. இப்போ இந்த அரிசியை நல்லா வந்து மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த அரிசியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட நல்லா தண்ணி விட்டு நம்ம ரவா தோசைக்கெல்லாம் மாவு கரைப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது நம்ம புளிக்க வைக்க போகிறதில்ல, இன்ஸ்டண்ட்டாக ஊற்றி எடுக்கிறதுனால ரொம்ப மெலிசாக இருந்ததுன்னா நமக்கு அந்த மாவு மாதிரி இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் மாவை நல்லா தண்ணியாக கரைச்சிக்குங்க. இப்போ இந்த மாவில் தேவையான அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். நான் ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துட்டு இப்போ இந்த மாவை நல்லா கலந்து எடுத்து வச்சுட்டேங்க. இதை ஊற்றி எடுக்கிறதுக்கு தோசை தவாவோ அல்லது இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதை நம்ம ரவா ரோஸ்ட்டுக்கெலாம் ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியே ஊற்றிக்குங்க. ரொம்ப மொத்தமாக இல்லாமல் நல்லா மெலிசாக ஊற்றிக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பச்சரிசியில் இந்த தோசை செய்து கொடுங்க, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப அடை மாதிரியும் இருக்காது உங்களுக்கு. இது ஊற்றும் போதே தெரியுது பாருங்கள், குட்டி குட்டியாக ஹோல்ஸ் வருது பாருங்கள். நம்ம அந்த ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா சேர்த்தோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா வந்து நமக்கு ஒரு ஆப்பம் பதத்திலே வரும். இப்போ மாவு ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய் சர்க்கரையை வந்து கொஞ்சமாக நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இந்த தோசை ஃபுல்லாக பரப்பி விட்டுடுங்க. விட்டுட்டு இதை கொஞ்சமாக நெய் விட்டு சுட்டிங்கன்னா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு நெய் வாசனை பிடிக்காதுன்னா நீங்கள் எண்ணெய் விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக நெய் விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. மூடி போட்டு மூடிட்டு இதை ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. நல்லா ஒரு பக்கம் வெந்தால் போதும். இதை திருப்பி போட்டு நம்ம வேக வைக்க போகிறதில்ல. இப்போ நல்லா வெந்திருக்கு. இதை அப்படியே நம்ம ரெண்டாக மடிச்சிட்டு சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த இனிப்பு தோசையை வந்து நீங்கள் சூடாக சர்வ் பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு தோசை சாப்பிட்றவங்க ஒரு 2-3 தோசை கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் இதை விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட அந்த தேங்காய் கூட நீங்கள் குட்டி குட்டியாக முந்திரியோ அல்லது பாதாம் கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது மாதிரியே நான் எல்லா தோசையும் ஊற்றி எடுத்துட்டேங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக நல்லா சாஃப்டான நம்மளோட இனிப்பு தோசை ரெடிங்க. அதுவும் பச்சரிசியில் செய்யும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.